ஆண்டவரே, என் ஆற்றலாயுள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும். அவரே என் கற்பாறை அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும். ஆண்டவரே, என் ஆற்றலாயுள்ளவரே, உமக்கு நான் அன்பு செய்கின்றேன். என் துன்ப நாளில் பகைவர்கள் தாக்க என் அன்பு தேவன் அடைக்கலமானார். நெருக்கடியெல்லாம் இடத்திற்கு அழைத்தார். நேரிய அன்பு கூர்ந்தென்னை காத்தார்.
ஆண்டவரே, என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கு நான் அன்பு செய்கின்றேன். உமக்கு நான் அன்பு செய்கின்றேன்.
என் ஆண்டவராகிய ஆண்டவரே, உம்மிலே நான் அன்பு கூறுகிறேன். அவர் என் கற்பாறை, என் கேடயம், என் மீட்பர், என் இறைவன். நான் புகலிடம் தேடும் மலை அவரே. என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண்.
போற்றற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன். என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன். ஆண்டவர் உண்மையாகவே வாழ்கின்றார். என் கற்பாறை அவர் போற்ற பெறுவாராக. என் மீட்பராம் கடவுள் மாட்சியுறுவாராக. தான் ஏற்படுத்திய அரசருக்கு மாபெரும் வெற்றியை அளிப்பார். அவர் தம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கு அவர் தம் மரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுவார். அவரே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசுவும் சீடர்களும் மக்கள் கூட்டத்தினரிடம் வந்தபோது ஒருவர் இயேசுவை அணுகி அவர் முன் முழந்தாள் படியிட்டு, ஐயா, என் மகனுக்கு இரங்கும், அவன் வலிப்பு நோயால் பெரிதும் துன்புறுகிறான், அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறான். உம் சீடர்களிடம் அவனை கொண்டு வந்தேன், அவனை குணமாக்க அவர்களால் முடியவில்லை என்றார்கள். அதற்கு இயேசு, நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கூறினார். கொண்டு வந்ததும் இயேசு அப்பேயை கடிந்து கொள்ளவே அது அவனை விட்டு வெளியேறியது. அந்நேரமே சிறுவன் குணமடைந்தான். பின்பு சீடர்கள் தனிமையாக இயேசுவை அணுகி வந்து, அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If you have faith, nothing will be impossible to you. நம்பிக்கை இருந்தால் உங்களால் முடியாதது ஒன்றும் இராது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, With a little faith, all is possible. சிறு விசுவாசத்தால் எல்லாம் கூடும். இந்த விசுவாசத்தை தான் நாம் அதிகமாக நற்செய்தியில் சந்திக்கிறோம். இயேசுவை நாடி தேடி வந்தவர்கள் அனைவரும் இந்த விசுவாசத்தால் தூண்டப்பட்டவர்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவரை நாடி தேடி வந்து ஒரு புது மாற்றத்தை பெற்றுச் செல்வார்கள். A new lease of life. அது யாராக இருந்தாலும் சரி, பிறவிக்குருடன் பார்த்திமேயோவோ, தொழுநோயாளியோ, பாவியான பெண் மதலேன் மரியாளோ, அல்லது இறந்து போன லாசரோ, அல்லது அவரிடம் தூக்கி கொண்டு வரப்பட்ட முடக்குவாதமுற்றவனாக இருந்தாலும் இயேசுவினுடைய அருகாமை, இயேசுவினுடைய தொடுதல், இயேசுவினுடைய கனிவான பார்வை அவர்களுக்கு குணம் தந்தது, நலம் தந்தது விசுவாசத்தினால். அந்த விசுவாசத்தினால் தூண்டப்பட்டு அவரிடம் வர வேண்டுமே தவிர விதண்டாவாதம் பேசிக்கொண்டு இருத்தலாகாது. எது விதண்டாவாதம்? கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கட்டுமே என்றால் அது வராது. அது விதண்டாவாதம். வேண்டுமென்றால் நான் போக வேண்டும். ஆகவேதான் பிள்ளைகளுக்கோ மற்றவர்களுக்கோ ஏதாவது கொடுப்பதாக இருந்தால், உதாரணமாக மாசில்லா குழந்தைகள் திருநாள், பிள்ளைகளுக்கு சுரூப கயிறு அணிவிப்போம். வருகின்ற பிள்ளைகளை எல்லாம் வைத்து ஜெபித்து ஆசீர்வதித்து அவர்களுக்கு சுரூப கயிறு கொடுப்போம். அநேக பேர் என்ன செய்வாங்க, என் பேரனுக்கு ஒன்று கொடு, என் பேத்திக்கு ஒன்று கொடு அப்படின்னு கேட்குறோமே. நான் என்ன சொல்லுவேன், பேரனையோ பேத்தியோ தூக்கிக்கிட்டு இங்கே வாங்க, இங்கேருந்து எடுத்துட்டு போவாதீங்க. வருகிறவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர் கொடுக்கிறார். வீட்டில் ஆயிரம் பேர் இருக்கலாம், தூங்கிட்டு இருக்கலாம், சோம்பேறித்தனமாக இருக்கலாம், அது அல்ல. யார் ஆண்டவரை நாடி தேடி வருகின்றார்களோ அவர்களுக்குத்தான் ஆசீர் கிடைக்கும்.
Early bird catches more flies. காலையில் எழுந்து சீக்கிரமாக பறக்கின்ற பறவைகள் அதிகமாக உணவை பெறும். இது பழமொழி. அப்படி நான் ஆண்டவரை நாடி தேடிச் செல்கிறேனா? அருமையாக பாடினோம். ஆண்டவரே, என் ஆற்றலாய் உள்ளவரே, நீரே எனக்கு எல்லாமாக இருக்கிறார், வலிமையாக இருக்கிறீர், கச்சையாக இருக்கிறீர். என் இடையை வரிந்து கட்டி கொண்டு நான் துரிதமாக உற்சாகமாக என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அர்ப்பணிக்கும் பொழுது அது ஆசீர்வாதமிக்க வாழ்வாக மாறுகிறது. Trust the past to God's mercy, the present to his love, And the future to his providence. Saint Augustine. கடந்த காலம் கடவுளின் கருணைக்கும், நிகழ்காலம் அவரின் அன்புக்கும், எதிர்காலம் பரமனின் பராமரிப்புக்கும் அர்ப்பணி. நம்முடைய காலங்களை எப்படி கணிக்க வேண்டும்? கடந்த காலம் அதை நினைத்து கொண்டு மயங்கிக் கொண்டு மருண்டு கொண்டு அல்லது கன்னத்தில் கை வைத்து கொண்டு சோம்பி இருத்தலை போல இல்லாமல் நிகழ்காலத்தை அவருடைய அன்புக்காக, இதோ இந்த காலம் இப்பொழுது நான் ஆண்டவருடைய முன்னால் இருக்கிறேன், என்னையும் என் குடும்பத்தாரையும் அர்ப்பணிக்கின்றேன், எனக்காக மட்டுமல்லாமல் யாருக்கெல்லாம் ஜெபிக்க வேண்டுமோ அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். இந்த திருப்பலியினுடைய மாண்பே அதுதான். உலகத்திலே எப்பொழுதும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர்த்தப்படுகிறார். இந்த உலகிற்காக அப்பரச வடிவிலே அவருடைய கல்வாரி பலியானது நினைவு கூறப்படுகிறது. நிகழ்காலத்தில் காலங்கள் நேரங்கள் மாறலாம், ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். காலங்களுக்கு அவர் தலைவராக இருக்கிறார், நடுவராக இருக்கிறார், சரித்திரத்தின் மையமாக இருக்கிறார். எதிர்காலம் பரமனின் பராமரிப்புக்கு, the providence of God. எதிர்காலத்தை பற்றி அஞ்சாதே. என்ன நடக்கும், எது நடக்கும், எப்படி போகும், எப்படி என் பிரச்சனைகளை சமாளிப்பேன் என்று அஞ்சாதே, திகையாதே, கலங்காதே, பயப்படாதே. அவரிடம் அர்ப்பணி. அவருக்கு தெரியும் எவைகளை எப்படி செய்ய வேண்டும் என்று என்ற ஒரு நம்பிக்கை, விசுவாசம் நமக்கு வேண்டும். I can do all things through him who strengthens me, Saint Paul. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என்னை திடப்படுத்தும் அவர் மூலம் எல்லாம் செய்ய முடியும், எல்லாம் கூடும். அவர் என்னுள் இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்.
என்ற திடமான நம்பிக்கை விசுவாசம் நம்மை உறுதிப்படுத்தும். Faith can change persons. Faith can do anything. It is bold and enterprising, commits itself to the impossible. நம்பிக்கை அனைவரையும் மாற்றக்கூடியது. நம்பிக்கையினால் எல்லாமும் கூடும். அது துணிகரமான தைரியம் உள்ளது. கூடாததை கூட செய்யும், முடியாததை முடித்து வைக்கும். உலகம் கணிக்க முடியாத காரியங்களை செபம் செய்யும். More things are wrought by prayer than this world dreams of. அருமையான ஆங்கில பழமொழி. உலகம் கணிக்க முடியாத காரியங்களை ஜெபம் செய்யும். We ask what we think to be the best. God gives what he knows to be the best. மிக நல்லதையே நாம் கேட்கிறோம். கடவுள் தமக்கு எது மிகவும் நல்லதென தெரிகிறதோ அதனையே தருகிறார். நமக்கு வேண்டியதை இதுதான் சிறந்தது என்று நினைத்து கேட்கிறோம். அதைவிட சிறந்ததை இறைவன் கொடுப்பார். அதை அனுபவித்து பார்க்க வேண்டும். என் வாழ்க்கையினுடைய அனுபவம், இளம் குருமடத்தில் இருக்கும் பொழுது அப்பொழுதே எனக்கு இசை மீது பிரியம். அப்பொழுதே நான் இசைக்கருவியை வாசிப்பேன். இந்த ஆர்கன், அப்போல்லாம் கீபோர்டெல்லாம் கிடையாது, அதுதான் அந்த காலத்தில் இசை. அதில் வாசிக்க எனக்கு தெரியும். ஆகவே நான் எதிர்பார்த்தது அந்த இளம் குருமடத்தில் என்னை ஒரு ஆர்கனிஸ்டாக, கொயர் மாஸ்டராக சிரேஷ்டர், அந்த குருமடத்தின் தலைவர் என்னை நியமிப்பார் என்று ஆசைப்பட்டேன். நல்லதென விரும்பினேன். இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ளலாமே, நமக்கு நிறைய நேரம் கிடைக்குமே, போய் பிராக்டிஸ் செய்யும் போது இன்னும் கற்றுக்கலாமே என்ற ஆசைதான். ஆனால் எனக்கு கிடைத்ததோ சக்ரிஸ்தி வேலை. சக்ரிஸ்தியை பார்த்துக்கோ, பூசை உடுப்பு, மெழுகுதிரி, பீடத்தை தயார் பண்ணுறது, இந்த வேலை. சோம்பி போயிட்டேன். ஐயோ, நான் எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறு. ரெக்டர் சாமியார்கிட்ட போய் சண்டை போட முடியுமா? எனக்கு அதை கொடுங்கன்னு. வெளியே போ, முளைச்சி மூணு ஏழை விடல, அதுக்குள்ளார நீ ஆசைப்படுறியா? நிச்சயமாக கேட்பார் அல்லது இடித்துரைப்பார். ஆகவே சரி, ஏற்றுக்கொள்கிறேன். மனத்துக்குள் வருத்தம், எனக்கு வேண்டியது கிடைக்கவில்லையே என்று. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? எனக்குள் இருக்கக்கூடிய ஒரு பெருமை, அது எல்லாருக்கும் இருக்கும். அந்த pride of the elite, pride of the intelligence. கொஞ்சம் நமக்கு திறமை இருந்தால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தலகணம் வந்துடும். ஆகவே எனக்கு தெரியும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். பெரிய குருமடத்துக்கு போனால் என்னை விட ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறானுங்க, அருமையாக வாசிக்கிறவனுங்களாம் இருக்கிறாங்க. இந்த நாகர்கோயில் இந்த பக்கத்துலேருந்து தூத்துக்குடி பக்கம்லாம் வந்தாங்க. அருமை, கை பேசும். ஐயோ, இப்படிப்பட்டவர்களுக்கு முன்னால் நான் எம்மாத்திரம். அப்பொழுது சிறுமையுற்றேன். எனக்கு தெரிந்ததை விட இன்னும் நன்றாக தெரிந்தவர்கள் பலர் உள்ளனர்.
Philosophy first year, second year, third year, Regency களப்பணி ஒரு வருஷம். திருப்பி போகிறேன், தியாலஜி படிக்க போகிறேன். அதுக்குள்ளார யாரெல்லாம் ஜாம்பவான்களோ அவங்கெல்லாம் குருமடத்தை விட்டு போயிட்டாங்க. தியாலஜி போனோடனே நோட்டீஸ் போர்டை போய் பார்க்குறேன். முதல் நாள் மறுபடியும் தியாலஜி ஆரம்பிக்கின்றோம். நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்கு, ஆர்கனிஸ்ட் பிரதர் தாமஸ். ஆண்டவரே, நான் தகுதி இல்லை. அப்போ எனக்கு ஒரு மண்டையில் ஒரு கொட்டு கொட்டி, அந்த சின்ன குருமடத்தில் நீ ஆர்கனிஸ்டாக விரும்பினாயே, உனக்கு பெரியதை வைத்திருக்கின்றேன், உனக்கு மிக சிறந்ததை கொடுக்க இருந்தேன், நீ சின்னதுக்கே ஆசைப்பட்டாயே. அதான் உண்மை. ஏன்னா அது ஒன்றும் தெரியாதவரை போட்டிருக்காங்க ஆர்கனிஸ்டா. நான் என்ன நினைச்சேன், அது போல தான் நினைச்சேன். பிறகு பயிற்சி செய்தேன், தினம் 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 தினம். பிறகு மிக சிறந்த கிளாசிக்ஸ் அவைகளை நோட்ஸ் வச்சு வாசிச்சேன். எல்லாம் ஆன்னு பார்த்தாங்க. முயற்சி, பயிற்சி, முயற்சி தனை வெற்றி தரும். நல்லதை நாம் கேட்கிறோம், ஆனால் ஆண்டவர் மிகச்சிறந்ததை உனக்கு கொடுப்பார். வாழ்க்கை அனுபவத்தில் அதை பெற்றோம் என்றால் என்றும் ஆண்டவருக்கு எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். Trust is not a destination but a journey interlaced by doubts, struggles and distrust. நம்புவது ஒரு முடிவல்ல, ஆனால் சந்தேகங்களால் பின்னப்பட்ட நிறைந்த நம்பிக்கையின்மையையும் எதிர்நீச்சல் துன்பங்கள் நிறைந்த துன்பங்கள் எதிர்நீச்சல் போட வேண்டிய ஒரு பயணம். முடிஞ்சிருச்சு இல்லை, தொடர்ந்து தொடர் பயணம், நிலை வாழ்வை நிறை வாழ்வை நோக்கி தொடரும் பயணம் நம்முடைய விசுவாச பயணம். Doubt looks back, worry looks around, faith looks up. ஏற்கனவே நாம் சிந்தித்த தியானித்த வாசகம், சந்தேகம் பின்னால் பார்க்கும், கவலை சுற்றி சுற்றி வரும், நம்பிக்கை மேல் நோக்கி பார்க்கும். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள். முழந்தாள் இருப்போம். Lord, I believe, help my unbelief. Mark ஒன்பது இருபத்தி நான்கு. நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும். நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கின்றோம், ஏற்றுக்கொள்கிறோம். நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எம் ஆற்றல், எம் துணை, எம் கேடயம், என் வலிமை. இவைகளை எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவித்து பார்க்கும் பொழுது, அகல கண்களை திறந்து இதயத்தால் பார்க்கும் பொழுது, கேட்கும் பொழுது, உம்முடைய தெய்வீக கருணை, உம்முடைய தெய்வீக பரிவு, உம்முடைய பராமரிப்பு இவைகளை ஆழ்ந்து உணர்கிறோம். நன்றி ஆண்டவரே. எங்கள் முயற்சியை ஆசீர்வதியும், அதனால் நாங்கள் நலம் வளம் பெற்று வாழ்வோமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
என்னையே
முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய். என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய்.
அறிந்து உன் கையில் விடுவா.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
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 இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.